சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. இவங்களுடைய தோற்ற பொலிவே ஒரு கம்பீரமாக தான் அமைஞ்சிருக்கும். பெண்ணாவே இருந்தா கூட ஒரு ஆணோடைய மெல்லிய கம்பீரத்தோடு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லைங்கிற அளவுக்கு சகல விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்க. இயல்பாகவே உங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருப்பீங்க. சொந்த வீடு சொத்துன்னு எதுக்குமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உழைப்போட தன்னம்பிக்கையும் கூடவே இருக்கிறதால எந்த சூழ்நிலையுமே உங்களால முன்னுக்கு வர முடியும்னு சொல்லலாம். கம்பீரமான உடல்வாகு கொண்டவங்களா இருந்தாலுமே மென்மையான குணத்துக்கு சொந்தக்காரங்க. கடின உழைப்புக்கு பேர் போனவங்களும் இவங்க தான். அதுவுமே மனசுக்கு பிடிச்சவங்களா இருந்தா எந்த கஷ்டமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி அவங்கள விட்டு தர மாட்டாங்க. குணத்தை பொறுத்த வரைக்குமே ஒரே மாதிரியான குணம் இருக்கும். வாழ்க்கையில நிதர்சனமான உண்மை இதுதான் எந்த சூழ்நிலையும் உணரக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் தாங்க. இவங்களுக்கு தாங்க இனி வரக்கூடிய இந்த முப்பது நாட்களும் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். முடங்கி கிடந்த உங்களுக்கு இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. யோகாதிபதிகளாக அமைஞ்சிருக்கக்கூடிய சூரியன், சனி, சுக்கிரன், புதனை பொறுத்த வரைக்குமே நால்வருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அற்புத மாற்றத்தை ஏற்படுத்தி தர போறாங்க. எந்த வகையால அடிபட்டு மன ரீதியா நொந்திருந்தீங்களோ அது எல்லாமே மாறப்போகுது. இனி ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க சின்ன சின்ன ஆசை கூட நிறைவேறக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே ரிஷபராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே என்னதான் நியாயம் உங்க பக்கம் இருந்தாலுமே இது வரைக்குமே சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையில பல சந்திச்சிருப்பீங்க. சகோதர ரீதியாகவும் சொத்து வகையில நிறைய மனஸ்தாபங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு நிம்மதிங்கிறது இருந்திருக்காது. குடும்ப வாழ்க்கை வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில என்னதான் நீங்க இழுத்து பிடிச்சாலுமே ஏதாவது ஒரு வகையில மனஸ்தாபங்கள் சந்திச்சிருப்பீங்க. சண்டை சச்சரவா இருந்திருக்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்துல கூட பின்னாடி இருந்து குறை சொல்லக்கூடியவங்க, உங்க மேல வீண் பழி சுமத்தக்கூடியவங்க அதிகமா இருந்திருப்பாங்க. உறவினர்களுமே தக்கபடியே உங்களுக்கு உதவிங்கிறது கொடுத்துருக்க மாட்டாங்க. இனி நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட போகுது. இனி வரக்கூடிய காலங்களில் புத்தாண்டும் தொடங்க இருக்கக்கூடிய நா காலமாக அமைஞ்சிருக்கிறதால தொடக்கத்திலே உங்களுக்கு அற்புதமான மாற்றம் கிடைக்கும். அதனால இனி உங்களால் நல்ல மாற்றம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில உணர முடியும்னு சொல்லலாம். தாய் மாமன், தாய் வழி உறவினர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் பெற போறீங்க. தொடர்ந்துமே எந்த திசையில் எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த பக்கம் எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து, கல்வி, தனம், வாக்கு எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு நிலையான உத்தியோகம், சமூகத்தில் அந்தஸ்து, பெரிய பதவியில் அமரக்கூடிய யோகம், இந்த எல்லா பாக்கியமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்துமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை நீங்கள் அடிக்கடி சந்திக்கிற மாதிரி இருந்தால் முதியவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வர பாருங்க. சாலை விபத்தில் சிக்கிருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி, வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாங்கி கொடுங்க, மாற்றுத்திறனாளிக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேருன்னு சொல்லலாம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே கிரக நிலை மாத தொடக்கத்திலே உங்க ராசிநாதன் சுக்கிரன் பாகிஸ்தானத்தில் இருக்கிறார். உங்க ராசியில அவர் இருக்கிறது குரு பகவானும் கூடவே வக்கரம் பெறத்தை பொறுத்த வரைக்குமே பகைக்கரம்னு சொல்லக்கூடிய குரு வக்கரம் பெற்று இருக்கிறது நல்ல பலன் உங்களுக்கு அள்ளி வழங்கக்கூடிய நேரம். வருமானத்தை பார்த்தீங்கன்னாலும் சிறப்பாக இருக்கும். வளர்ச்சிங்கிறது இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பான முறையில உதவி செய்வாங்க. இதனாலேயே தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல பலனை நீங்க எதிர்பார்க்க முடியும். வேலை செய்கிற இடத்துல கூட பாராட்டு, புகழ் இது எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடந்த சில மாசமாவே நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்யணும்னு நினைச்சா கூட பாதியிலே பல விஷயம் நின்று இருக்கலாம். அது நல்லபடியாக முடிவடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே கும்ப ராசியில சுக்கிரன் போன பின்னாடி கூட சப்தம விரையாதிபதியை செவ்வாய் தொடர்ந்து பார்க்குறாரு. இதனால இந்த மாசம் முழுவதுமே செவ்வாய் சுக்கிரன் பார்வை இருக்குது. இதனால என்னைக்கோ குறைஞ்ச விலைக்கு நீங்க வாங்கி போட்ட இடம் இல்லாம இப்ப நல்ல விலைக்கு உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி தரோம். இடம் வாங்கக்கூடிய யோகமும் கூடவே அமைஞ்சிருக்கிறதால நீங்க மன ரீதியா எதையுமே எதிர்கொள்ளலாம். அதே மாதிரி தொழில் ரீதியாகவும் நீங்க எதிர்கொள்ளலாம். வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமா இந்த அரசியல் காலத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்துல புதுசா பொறுப்பு இல்லாம வர ஆரம்பிக்கும். தொடர்ந்து இந்த நேரத்துல எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. முழு கவனம் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா, நீங்களே முன்ன நின்று செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பெற்றவங்களுடைய உடல்நிலையும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. எதிரி தொல்லை குறைய ஆரம்பிக்கும். தைரியமா செயல்படுறதால நினைச்சது சாதிக்கக்கூடிய வலிமை இந்த காலங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். குருவோட பார்வை பொறுத்த வரைக்குமே நல்ல காரியம் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். குறிப்பா பணம் வருமானம் வர வேண்டிய பாக்கி எல்லாமே வசூலாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இடமாற்றம், உத்தியோக மாற்றம் இது மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கறது எல்லாமே அமையும். வாழ்க்கை தரத்தை பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சிறப்பாக தான் இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க தாய்நாடு திரும்ப முடியாமல் தவிக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கல்வி ரீதியாகவும் உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இந்த மாசத்துல இரண்டாம் பாதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க ராசியில ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறது. உங்க ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தை பலம் பெற வைக்கிறது. இந்த நேரம் உங்களுக்கு லாபம் சிறப்பாக இருக்கும். பணம் வருமானம் கையிலேயே கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இது வரைக்குமே ஒரு ஏற்ற இறக்க நிலை எதுவுமே ஒரு சீராக இருந்திருக்காது. அந்த நிலைமை மாறப்போகுது. வேலையிலேயே உங்களுக்கு அறிவாற்றல் சிறப்பாக இருக்கிறதால நல்ல சந்தர்ப்பம் எல்லாமே கைக்கூடி வரும்னு சொல்லலாம். புதுசாக ஒப்பந்தம் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னாவும் இந்த நேரத்தில் நல்ல வாய்ப்பு எல்லாமே காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி புதன் பகவானுடைய நிலை பொறுத்த வரைக்குமே சூரியனோட இணைஞ்சு புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கி தரப்போறார். இது எப்படிப்பட்ட யோகம்னா தொட்டது எல்லாமே தொடங்கும். இது உங்களுக்கு அற்புதமான நேரம், நல்ல நேரம்னு சொல்லலாம். தொழில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் வெற்றி நட சிறப்பாக இருக்கும், சேமிப்பு சிறப்பாக இருக்கும். உங்கள் கை எந்த இடத்துலையுமே ஓங்கி இருக்குன்னு சொல்லலாம். வியாபார நுணுக்கங்களை கற்றுக்குவீங்க. புதுசாக தொழில் தொடங்கணும் திட்டம் மனசுல இருக்கும், அதுவுமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் மறைஞ்ச புதனால நிறைஞ்ச தன லாபம் கிடைக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். பொதுவாக பார்க்குறப்ப இந்த நேரத்தில் நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு லாபம், கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சரியான சந்தர்ப்பம் வந்து சேரும். மாணவர்களுமே உங்களுக்கு இந்த நேரத்தில் அக்கறையோடு படிச்சீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப நாள் கனவு, அதாவது கல்யாண கனவு எல்லாமே நிறைவேறக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உங்களுக்கு அமைப்போகுதுன்னு சொல்லலாம். மேலுமே ரிஷபராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நாம தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதத்தை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் நீங்கள் நினைச்சது உங்களால் நடத்தி வைக்க முடியும். நிதானமாக செயல்பட்டீங்கன்னா, பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்திலும் அடியெடுத்து வச்சிங்கன்னா இந்த காலம் சிறப்பாக இருக்குது. சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறது செஞ்சுட்டு வர தொழிலில் கொஞ்சம் அக்கறை தேவைப்படும். அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவங்களா இருந்தால் நீங்கள் செய்யற செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் பலன் கிடைக்கும். தொடர்ந்து நீங்கள் கவனமாக செயல்படுங்க. இடம் மாற்ற மாதிரியான விஷயங்களை எதிர்நோக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே மேலிடத்தோட பார்வை உங்க மேலே இருக்கலாம். அதனால முடிஞ்ச வரைக்குமே பொறுப்புணர்ந்து செயல்பட பாருங்க. தனியார் நிறுவனங்கள் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் வேலையில கவனமாக இருக்கிறது நல்லது. ரொம்ப முக்கியமாக மற்றவங்கள அனுசரித்து போக பாருங்க. ஒரு சிலருக்கு இடம் மாற்றம் ஏற்படலாம். சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதால செலவு ஒரு பக்கம் அதிகமாக தான் இருக்கும். நண்பர்களோட இயல்பாகவே இந்த நேரங்களில் மனஸ்தாபம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. வாழ்க்கை துணை வழியில் உங்களுக்கு சாதாரணமாக இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் வீணான பிரச்சனை ஏற்படலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. சூரியன் பகவானுடைய நிலை பொறுத்த வரைக்குமே அரசு வழியில தனியார் வழியில எதுவாக இருந்தாலுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளாக இருந்தால் இந்த காலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. வியாபார ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சாலுமே ஆரம்பத்த கட்டத்திலே நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறதால பண வர வருமானத்துக்கு பொறுத்த வரைக்குமே எந்த குறையுமே இல்லை. நினைச்ச வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்கும். புதுசாக முயற்சி செஞ்சீங்கன்னாவும் அது வெற்றியாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய உதவியுமே அது சம்மந்தமாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு வங்கியில் பண உதவி கேட்குறீங்கன்னா கூட இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வியாபார ரீதியாக பல விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து கவனம் மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் தேவைப்படுது. கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த நட்சத்திரக்காரங்க பொறுத்த வரைக்குமே பைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எல்லா வகையிலும் நன்மை உண்டாக வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல எதையுமே ஒரு யதார்த்தத்தை உணர்ந்து செயல்பட பாருங்க. இயல்பாகவே ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஒரு யதார்த்தத்தை விரும்பக்கூடியவங்களா தான் இருப்பீங்க.
இனிமே இந்த நட்சத்திரக்காரங்க அதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க. திட்டமிட்டு நீங்கள் கொஞ்சம் இந்த காலத்தில் செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. குரு பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு பண வருமானம் சிறப்பாக இருந்தாலுமே அலைச்சலுங்கிறது ஒரு பக்கம் இருக்கும். சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சூரியனோடு இருக்கிறது. ஒவ்வொரு வேலையுமே நீங்கள் திட்டமிட்டு செய்யறதா நல்லது. புதுசாக முயற்சி செய்யறதுக்கு முன்னாடி அதை பற்றி அதோட அனுபவ அறிவு உங்களுக்கு நல்லபடியாக இருந்துட்டா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக முடியும். வழக்கமான வேலை எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. ராகு பகவான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அதே நேரத்தில் செலவும் ஒரு பக்கம் உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்தில் அத்தியாவசிய செலவு மட்டும் செய்ய பாருங்க. வேலையில் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் நீங்கள் நல்லபடியான வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துலேயுமே இனி உங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட ஆரம்பிப்பாங்க. பிள்ளைகளோட நலனில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க. மற்றவங்களையும் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் நாராயணர் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலத்தில் உங்கள் ஆற்றல் சிறப்பாக இருக்குது, திறமையும் சிறப்பாக இருக்குது. குரு, செவ்வாய், சூரியன், சனியோட செயல்களை பொறுத்த வரைக்குமே குழப்பம் தடுமாற்றங்கிறது எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் ஏற்படுத்துவார். நினைச்ச வேலை எல்லாமே நினைச்சபடி நடக்கணும்னா கொஞ்சம் பொறுமை முக்கியம். லாபஸ்தானத்தில் சந்திரிக்கக்கூடிய ராகு பகவான் வருமானத்துக்கு வழிகாட்டியா இருப்பார். வெளிநாட்டு தொடர்புகளில் லாபம் உண்டாகும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் இந்த மாதிரியான விஷயத்துல லாபம் இருக்குன்னு சொல்லலாம். வருமானத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. திடீர்னு நிறைய வாய்ப்பு உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிர்ஷ்டமாக கிடைக்க இருக்குது. சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பல வகையில் ஒத்துழைப்பு கிடைக்கும். நல்லபடியாக எல்லா வேலையும் முடியக்கூடிய நேரமாக இருக்குது. கொஞ்சம் பிள்ளைகளோட நலன்லையும் கவனம் செலுத்த பாருங்க. பூர்வீக சொத்து மாதிரியான விஷயத்துல விட்டு கொடுத்து செயல்படுறது நல்லது. சுக்கிரனும் புதன் பகவானும் உங்களுக்கு வழிகாட்டி அமைகிறாரு. எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் சிறப்பாக இருக்குது. புத்தி சாதுரியம் சிறப்பாக இருக்குது. அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் இந்த காலங்களில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்க வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில எல்லா வளங்களும் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமா சிவ வழிபாடு நீங்க மறக்காம கடைபிடிச்சிட்டு வாங்க. ரிஷபராசி அன்பர்கள் எந்த நாளுமே நந்தி பகவானையும் கூடவே சிவபெருமான் வழிபாட்டையும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா குலதெய்வ வழிபாடு, எந்த ராசிக்காரங்களா இருந்தாலுமே குலதெய்வ வழிபாட்டை மறக்காம கடைபிடிச்சிட்டு வாங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நாளுமே வந்து சேரணும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.